மீறிய ஜேம்ஸ் அவர்களுக்கு கிறிஸ்தவ மக்கள் பேரவையின் தலைவர் ஜெபசக்தி அவர்களை ஆலோசனை வழங்குமாறு அழைக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் வந்து அனைவரும் கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. இந்த கூட்டமைப்பின் நோக்கம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும், நம் மக்களுடைய உரிமைகளை மீட்க வேண்டும். அதுக்கு அரசியல் அதிகாரம் தேவை. இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் தளபதி அண்ணன் அவர்களுக்கும், எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் சமுதாயத்து கிறிஸ்தவ மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து தொடர்ந்து போராடி வரும் அண்ணன் பெலிக்ஸ் அண்ணனுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். நான் முதலில் சபைகள்ல அல்லது கூட்டமைப்புகள்ல சிஎஸ்ஐ, இஎஸ்ஐ, ஆர்சி இதுல இருக்கிற ஜாதியை நம்ம முதல்ல கட்டறுக்க வேண்டும். அந்த ஜாதிய கட்டமைப்பிலிருந்து வெளியே வரும்போதுதான் இந்த கூட்டமைப்புல ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படி இங்க வந்திருக்கிற அநேகர் வந்திருக்கிறீங்க. இது ஒருமன கருத்தாக நாம் இருக்க வேண்டும். முதலில் நாம் அநேகர் இங்க அமைப்புகள்ல இருந்தாலும் இங்க இருக்கிற சிலரும் சரி மற்றவங்களும் சரி ஏதோ ஒரு கட்சிக்கு நம்ம ஆதரவு கூட்டணி என்ற பேர்ல கொடுத்து கொண்டு நன் தன்னை ஏமாத்தி கொண்டு தன் ஜனங்களை ஏமாத்தி கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ கூட்டணி என்பது ஆதரவு என்பது அரசியல் நம்முடைய பங்கு வேணும். அது கவுன்சிலராகவோ எம்எல்ஏவோ எம்பி ஆகவோ இல்ல நகராட்சி ஊராட்சி பேரூராட்சி செயலாளராக தலைவராக ஏதோ ஒரு பொறுப்பு நமக்கு வேண்டும். அல்லது கவர்மெண்ட்ல எத்தனையோ வாரியங்கள் இருக்கிறது, நல வாரியத்தை சொல்லல எத்தனையோ வாரியங்கள் போர்டுகள் இருக்கிறது, அதை நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அல்லது நம்மை சார்ந்து வருகிற ஜனங்களுக்கு எம்எல்ஏ கட்டி எம்பி கட்டி அமைச்சர் கட்டி முதலமைச்சர் கட்டி ஒரு காரியத்தை சொல்லி அதை சாதிக்கக்கூடிய அளவா இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பெயர் கூட்டணியும் ஆதரவு கொடுப்பதாக இருக்க வேண்டும். இப்போ இங்க இருக்கிறதுக்கு நம்ம அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால் தனித்து நிற்பதை தவிர வேற வழியே கிடையாது. தனித்து நிற்பவர்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் இருக்க முடியும். இந்த அப்படியே தான் இந்த கூட்டணியா இருக்க வேண்டும், இந்த கூட்டமைப்பு இருக்க வேண்டும். இந்த கூட்டமைப்புல எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, இன்னும் வராத தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த தலைவர்கள் முதல்ல இந்த கூட்டமைப்பு ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைத்து வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நாம் அனைவரும் கூட்டணியா நின்று ஜெயிக்க எலெக்ஷன் தேர்தல் நிற்கலாம் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தேர்தலில் நிற்பதற்கான ஒரு முயற்சியை ஒரு கருத்தியலை பரிமாறிக்கொண்டு, எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஆனால் எல்லாரும் நிற்க முடியாது, தகுதியானவர்கள் தான் நிற்க முடியும். இந்த கூட்டமைப்புல வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நாம் தனித்து நின்று நம்முடைய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும், தனித்திருந்து நம்ம பலத்தை காமிக்க வேண்டும். அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், அனைத்து துன்பக்கூடிய திறவுகோள் அரசியல் அதிகாரம் என்று சொல்லி அதை வென்றெடுத்தவர் கன்சிராம்.
மண்டிட்டு மனு கொடுக்க சொல்கிறது பண்ணையார்களின் காந்திசம், சொந்த நிலத்தில் ஆட்சி அமைக்க சொல்கிறது அம்பேத்கரிசம் என்று சொல்லி நாட்டை ஆளுகை செய்து வெற்றியை கண்டவர். அந்த வகையில நம்ம வர வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டமைப்புல நம்ம தனித்து நிற்க வேண்டும். டிஎம்கேவா இருக்கலாம், ஏடிஎம்கேவா இருக்கலாம், யார் வேணாலும் எந்த அமைப்பு வேணாலும் இருக்கலாம். ஆனா இனிமே இந்த அமைப்பு இல்லைன்னு வரும்போது அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று சொல்லும் போது மக்கள் முடியை மீட்க வேண்டும் என்று அந்த எண்ணத்தோடு இருக்கிறவங்க மற்ற எந்த ஒரு அரசியல் கட்சியும் இருக்கக்கூடாது. நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அமைப்புல இருக்கிற ஒரு வேட்பாளராக நீ நின்று வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இது ஒரு நோக்கமாக இருக்கும். அப்பதான் நம்ம உரிமைகளை வென்றெடுக்க முடியும். அதுக்கு அரசியல் அதிகாரம் தேவை. வாய்ப்பு கொடுத்த மக்களுக்கு நன்றி.
எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதற்கான முயற்சிகள் அனைத்தையும் நீர் எங்களுக்கு தாரும். நன்றி, நன்றி.
அனைவருக்கும் நன்றி.